சந்தனாபுரம்ல அனு டிசைன்ஸுங்கிற பொட்டிக் ரொம்பவே ஃபேமஸ் ஆனது. அனுராதா தான் அந்த பொட்டிக்கோட ஓனர். அனுராதா தன்னோட கடின உழைப்பால தனக்கென ஒரு பிராண்ட உருவாக்கி வச்சிருக்கா. பாரம்பரியமான பட்டு சேலையில இப்ப இருக்க ட்ரெண்டிங் டிசைன்ஸ போடுறதுல அவ திறமைசாலி. ஒரு நாள் அனுராதாவோட வீட்டுக்கு அவளோட தங்கச்சி ராதிகா ரொம்பவே சோகமா வர்றா. அடட ராதிகா, வா வா, பாத்து எவ்வளவு நாள் ஆச்சு, என்ன ஒரு ஃபோன் கூட பண்ணாம வந்திருக்கா? சரி, அம்மா அப்பா எல்லாம் எப்படி இருக்காங்க? அக்கா, அப்பாவோட விவசாயத்துல ரொம்ப நஷ்டம் வந்துடுச்சுக்கா. கடன் கொடுத்தவங்க எல்லாம் டெய்லி வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு அங்க இருக்கவே பயமா இருக்குக்கா. அதனாலதான் உன் கூடவே தங்கி ஏதாவது வேலை பாத்துக்கலான்னு வந்தேன்.
அச்சச்சோ, என்னம்மா ராதிகா சொல்ற? இதெல்லாம் நீ எங்களுக்கு முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல. சரி சரி, நடந்தது நடந்துருச்சு. நீ எதுக்கு வெளியில வேலைக்கு போற? நீ நம்ம பொட்டிக்ல இரு. அக்காவுக்கு உதவியாவும் இருக்கும், உனக்கும் வேலை கத்துக்கிட்ட மாதிரி இருக்கும். நீ எதுக்கும் கவலைப்படாத, நாங்க இருக்கோம்.
இத கேட்டதும் ராதிகாவுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. ஆமா ராதிகா, உன் மாமா சொல்றது சரிதான். உன் டிகிரி கூட டிராயிங் சம்பந்தப்பட்டது தானே? அந்த கலையை இங்க பயன்படுத்து. நான் உனக்கு மாசம் மாசம் நல்ல சம்பளம் தரேன், சரியா? அந்த பணத்தை நம்ம அப்பாவுக்கு அனுப்பலாம். நானும் அப்பாவுக்கு கண்டிப்பா உதவி பண்றேன். உங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப thanks. இப்பதான் மனசு நிம்மதியா இருக்கு. அதுக்கப்புறம் ராதிகா அனுராதா வீட்லயே தங்கி அக்கா கூடவே அவளோட பொட்டிக்கு டெய்லி போக ஆரம்பிக்கிறா. அனுராதா ராதிகாவோட தேவைக்கு பணம் கொடுத்து தங்கைய ரொம்ப சந்தோஷமா பாத்துக்கிறா. ஆனா ராதிகாவுக்கு அனுராதா சந்தோஷமா வாழறத பார்த்து பொறாம வருது. நான் இவ்ளோ கஷ்டத்துல இருக்கும்போது இங்க அக்கா மட்டும் ராணி மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கா. நல்ல கடை வச்சு நல்லா சம்பாதிச்சுட்டு எனக்கு கொஞ்சம் பிச்சை காசு மாதிரி கொடுத்துட்டு இருக்கா. என்னால தாங்கவே முடியல. இப்படி நாட்கள் போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் அனுராதாவுக்கு மார்க்கெட்ல போட்டியா இருக்கக்கூடிய ஃபேஷன் வேர்ல்டோட ஓனர் மேனகா தற்செயலா ராதிகாவை பாக்குறா. மேனகா ராதிகா பக்கம் வந்து இப்படி சொல்றா. ஹாய் ராதிகா, என்ன உனக்கு தெரியுமா? நீங்க யாரு? எனக்கு தெரியலையே. ஓ, என்னோட பேரு மேனகா. நான் தான் ஃபேஷன் வேர்ல்டு புட்டிக்கோட ஓனர். ஆ, நான் கேள்விப்பட்டிருக்கேன் உங்க புட்டிக்கோட நேம். எங்க அக்காவோட புட்டிக்கு நீங்க தானே போட்டியே? ஆமாமா, ஆனா பாவம் நீ உன் அக்கா கிட்ட சம்பளத்துக்கு வேலை பாக்குறேன்னு கேள்விப்பட்டேன். உன்னை பத்தி தெரிஞ்சு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. எனக்கு உன்ன மாதிரி ஒரு தங்கச்சி இருந்திருந்தா நான் இந்த நிலைக்கு கஷ்டப்படுற அளவுக்கு விட்டுருக்க மாட்டேன். ஏன் இப்படி சொல்றீங்க? எங்க அக்காவா என்ன நல்லதா பாத்துக்கிறா. எப்படி உன் அக்கா உனக்கு சம்பளம் கொடுக்கறானாவே உன்னை வேலைக்காரி மாதிரி தான் பாக்குறான்னு அர்த்தம். உன் தேவை கூட நீ உன் அக்கா கிட்ட கையேந்தணும். நீ என்னோட சேர்ந்துக்க, உனக்கு லட்சங்கள்ல நான் பணம் தரேன். உன் லைஃபே மாறி போயிடும். நான் சொல்றது உனக்கு புரியும் நினைக்கிறேன். என்ன? மேனகா பணத்தை சொல்லி ஆசை காட்டவும் ராதிகா இப்படி சொல்றா. சரி, இப்ப நான் என்ன பண்ணும்? நான் உனக்கு என்னோட மொபைல் நம்பர் தரேன். உன் அக்காவோட புது புட்டிக் கலெக்ஷன்ஸ் போட்டோவை எனக்கு அனுப்புனா போதும். நான் உனக்கு அதுக்கு பதிலா லட்சங்கள்ல பணம் தருவேன். ராதிகாவும் சரின்னு சொல்லிட்டு வர்றா. அடுத்த நாள் ராதிகா, அடுத்து கல்யாண சீசன் வர்றதுனால நான் அதுக்காக ராயல் பிரைடல் கலெக்ஷன்ஸ்னு ஒரு லெஹங்காவை டிசைன் பண்ணிருக்கேன். இந்த லெஹங்கா ஒர்க்குக்கு நமக்கு இருபதாயிரம் தான் செலவாகும். ஆனா இதை நாம முப்பத்தஞ்சாயிரத்துக்கு விற்கலாம்.
என்னக்கா சொல்ற, முப்பத்தஞ்சாயிரமா? அப்ப ஒரு ட்ரெஸ்ஸுக்கு பத்தாயிரம் லாபமாக்கா? ஆமா ராதிகா, மக்கள் குவாலிட்டியும் டிசைனையும் தான் பாப்பாங்க. என் பிராண்ட் மேல அவங்களுக்கு எப்பவுமே நம்பிக்கை இருக்கு. இந்த டிசைன்ஸ் எல்லாம் என் மனசுல இருந்து வந்தது. இது மார்க்கெட்டுக்கு போனா பயங்கர சென்சேஷன் ஆகும் தெரியுமா? ராதிகா மனசுக்குள்ள, ஒரு ட்ரெஸ்ஸுக்கு பத்தாயிரம் ரூபாய் லாபம்னா நாலு ஒண்ணுக்கு பத்து ட்ரெஸ் வித்தா லட்சம் ரூபாய். அக்காவோட ஒரு நாள் லாபம் மட்டுமே இவ்ளோ ரூபாய். இவ்ளோ சம்பாதிக்கிற அக்கா. ஆனா எனக்கு மாச சம்பளமே பத்தாயிரம் ரூபாய் தான் கொடுக்கறா. ஒரு தங்கச்சி மாதிரியா நடத்துறா, வேலைக்காரி மாதிரில ட்ரீட் பண்றா. இப்படியெல்லாம் தன்னோட அக்காவை பத்தி ராதிகா நினைச்சிட்டு இருக்கும்போது அங்கே சந்தீப் வரான்.
அனு, கஸ்டமர்ஸ் மிஸ்ஸஸ் குப்தா வந்திருக்காங்க. உன் அப்பாயின்மெண்ட் தான் வேணுமா? கொஞ்சம் வந்து பாரு.
சரி சந்தீப். ராதிகா, இந்த ஸ்கெட்ச் புக் ஜாக்கிரதையா லாக்கர்ல போடு. இதுல இருக்கிறது ரொம்ப சீக்ரெட்டான டிசைன்ஸ். போட்டியாளர்களுக்கெல்லாம் தெரிஞ்சா காப்பி அடிச்சிடுவாங்க. சரியா? கவனமா இரு, பத்திரம். சரி அக்கா, பயப்படாம போ, நான் பத்திரமா பாத்துக்கிறேன். அனுராதா அங்கிருந்து போனதுக்கு அப்புறம் ராதிகா அந்த ஸ்கெட்ச் புக்கை திறந்து அனுராதா புதுசா டிசைன் பண்ண பக்கங்களை எல்லாம் போட்டோ எடுத்துக்கிறா. அதுக்கப்புறம் ராதிகா மேனகாவை ரகசியமா சந்திக்கிறா. சொல்லு ராதிகா, ஏதோ அர்ஜென்ட்டா பாக்கணும்னு சொன்ன. உன் அக்கா பொட்டிக்ல எல்லா விஷயமும் நல்லா போகுதா? என்கிட்ட அக்கா டிசைன் பண்ண லேட்டஸ்ட் பிரைடல் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. இன்னும் மார்க்கெட்டு கூட அதெல்லாம் வரல. நான் அதெல்லாம் உங்களுக்கு தரேன். நீங்க அதுக்கு பதிலா என்ன தருவீங்க? உண்மையாவா நீ சொல்ற? அந்த டிசைன்ஸ் மட்டும் என்கிட்ட கிடைச்சா அடுத்து இந்த மார்க்கெட்டே என்னோடதுதான். ஒவ்வொரு டிசைனுக்கும் உனக்கு பத்தாயிரம் ரூபாய் தரேன். எத்தனை டிசைன்ஸ் இருக்கு? என்கிட்ட இப்ப ஐம்பது டிசைன்ஸ் இருக்கு. ஐம்பது இன்ட்டு பத்து அஞ்சு லட்சம். டீல் ஓகேவா? ஆ ஓகே. ஆனா எனக்கு ப்ரூஃப் வேணும். போன்ல இருக்க போட்டோவை ராதிகா காட்டுறா. இங்க பாருங்க, இதான் ப்ரூஃப். Wow super, இந்த டிசைன்ஸ் எல்லாம் அற்புதம். இதெல்லாம் என் புட்டிக்ல ரிலீஸ் ஆச்சுன்னா அனுராதா கதை முடிஞ்ச மாதிரி தான். நாளைக்கே உனக்கு நான் பணம் அனுப்புறேன். டிசைன்ஸை நீ மெயில் பண்ணிடு, ஓகேவா? ராதிகா அந்த அஞ்சு லட்சத்துக்கு ஆசைப்பட்டு அக்காவோட திறமையும் உழைப்பையும் நம்பிக்கையையும் வித்துட்டா. இந்த பணத்தை வச்சு தன்னோட கடனெல்லாம் தீந்துரும், தானும் ரிச் லைஃப் என்ஜாய் பண்ணலாம்னு நினைச்சு கனவு கண்டா. அனுராதா தன்னோட புது கலெக்ஷனை லான்ச் பண்ண பெரிய ஈவெண்ட் பிளான் பண்ணா. அந்த ஈவெண்ட் நடக்கிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சந்தீப் நியூஸ் பேப்பரை படிச்சுட்டு இருக்கான். அப்ப ஏதோ ஒரு விஷயத்தை பார்த்து ஷாக் ஆகுறான். அப்ப சந்தீப் அனுராதா கிட்ட இப்படி சொல்றான்.
அனு, அனு, இங்க வா, கொஞ்சம் சீக்கிரம் வா.
என்ன என்னாச்சு சந்தீப்?
அனு, இந்த நியூஸ் பேப்பரை கொஞ்சம் பாரு. இந்த ஆட பாரு. ஃபேஷன் வேர்ல்ட் மேனகா புது பிரைடல் கலெக்ஷன்ஸ் லான்ச் பண்ணிட்டாலாம். இந்த போட்டோஸ் எல்லாம் பாரு. இதெல்லாம் நம்ம டிசைன்ஸ் தானே? இது நல்லா பார்த்து சொல்லு அனு.
என்ன இது? இதெல்லாம் நான் வரைஞ்ச designs, same to same, colours கூட மாத்தல. இது எப்படி சாத்தியம்? இந்த புக்கு லாக்கர்ல தானே இருக்கு. ஐயோ, என்ன பண்றதுன்னு தெரியலையே. அக்கா, எனக்கா இது? நம்ம டிசைன்ஸ் அந்த மேனகா திருடிட்டாளா? எப்படி இப்படி நடக்கும்? கடவுளே. சந்தீப், என் கனவெல்லாம் இடிச்சு போச்சு. நம்ம நாளைக்கு லான்ச் பண்ண போற டிசைன்ஸ் அதெல்லாம் இப்ப நம்ம ரிலீஸ் பண்ணா நாம தான் காப்பி அடிச்சோன்னு சொல்வாங்க. மார்க்கெட்ல என் பேரு போயிடும். கடவுளே.
அனு, நீ கவலைப்படாத, தைரியமா இரு. நம்ம ஆபீஸ்ல தான் யாரோ ஒரு துரோகி இருக்காங்க. இல்லைன்னா லாக்கர்ல இருக்கிற புக் எப்படி வெளியில போகும்? அந்த புக் ஆக்சஸ் உனக்கும் ராதிகாவுக்கு மட்டும் தானே இருக்கு. அப்புறம் எப்படி இது வெளியில போயிருக்கும்? இது என்னன்னு நான் கண்டுபிடிக்கிறேன்.
மாமா, என் மேல சந்தேகப்படுறீங்களா? நான் அக்காவோட சொந்த தங்கச்சி. அப்படி இருக்கும்போது நான் அவ நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பேன். நான் அப்படி பண்ணுவேனா? ஒருவேளை கிளீனிங் ஸ்டாஃப் யாராவது எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் மாமா. சந்தீப், ராதிகாவை சந்தேகப்பட வேணாம். அவ பச்சை பிள்ளை. அவளுக்கு இந்த மாதிரி திருடுற குணமெல்லாம் கிடையாது. யாரோ நம்ம ஸ்டாஃப் தான் பணத்துக்கு ஆசைப்பட்டு இதை திருடி வித்திருப்பாங்க. அனுராதா ராதிகா மேல வச்சிருந்த நம்பிக்கையும் அவளோட அப்பாவித்தனமும் அன்னைக்கு ராதிகாவை காப்பாத்துச்சு. ஆனா சந்தீப்க்கு ராதிகாவோட நடத்த மேல ஒரு சின்ன சந்தேகம் வந்துருச்சு. ஏன்னா ராதிகா இப்போ கையில விலையுயர்ந்த ஐபோன் வச்சிருக்கா, விலையுயர்ந்த வாட்ச் எல்லாம் போட்டிருக்கா. சம்பளத்தினால இதெல்லாம் வாங்க முடியாது. இதனால சந்தீப் ராதிகா இல்லாதப்போ அவளோட ரூமுக்கு போய் செக் பண்றான். அப்ப டேபிள் மேல ஒரு புது பாஸ்புக் இருக்கு. உடனே அந்த பாஸ்புக்கை எடுத்து திறந்து பாக்குறான். அத பார்த்த உடனே அவனுக்கு பயங்கரமான ஷாக் ஆகுது.
என்னது, யாரோ அஞ்சு லட்சம் டெபாசிட் பண்ணிருக்காங்க. எம் கே ட்ரேடர்ஸ், இது மேனகாவோட கம்பெனி தானே? அவங்களோட கம்பெனியோட அக்கௌண்ட் நேம் தான் இது.
இப்ப சந்தீப்க்கு எல்லா உண்மையும் புரிய ஆரம்பிக்குது. மனைவியோட தங்கச்சி எப்படி ஒரு துரோகத்தை பண்ணிருக்கான்னு அவனால நம்பவே முடியல. ராதிகாவை ரெட் ஹேண்டடா பிடிக்கணும்னு முடிவு பண்றான். அன்னைக்கு நைட்டு சந்தீப் அனுராதா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பிளான் போட்டாங்க. ராதிகாக்கு கேக்குற மாதிரி இப்படி பேசிட்டு இருக்காங்க.
அனு, நடந்ததெல்லாம் நடந்துருச்சு. அத பத்தி இதுக்கப்புறம் கவலைப்பட வேணாம். நம்ம மறுபடியும் புதுசா ஆரம்பிக்கலாம். இந்த முறை இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருப்போம். எனக்கு ஒரு ஐடியா வந்திருக்கு. அடுத்த மாசம் நடக்க போற மிஸ் இந்தியா போட்டிக்கு நம்ம காஸ்டியூம்ஸ் டிசைன் பண்ணலாம். அந்த கான்ட்ராக்ட் நமக்கு வந்தா போன பேர் திரும்ப வந்துடும். நீ என்ன சொல்ற அனு?
ஓகே தான், ஆனா இப்ப டிசைன்ஸ் பண்ண ஆரம்பிச்சா டைம் ஆகுமே சந்தீப்.
அதுக்காக தான் நான் ஒரு டாப் சீக்ரெட் டிசைனரை ஹையர் பண்ணிருக்கேன். அவர் ஒரு பயங்கரமான டைமண்ட் ஸ்டெப் கவுன் டிசைனை அனுப்பிச்சிருக்காரு. இதோட வேல்யூ மட்டும் மார்க்கெட்ல பத்து லட்சம் இருக்குமா. இப்ப நான் அந்த ஸ்கெட்சோட டிசைனை எடுத்துட்டு வந்திருக்கேன். இங்க பாரு, இதான் அது.
அனுராதா சந்தீப் காட்டின டிசைனை பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்பட்டு போய் இப்படி சொல்லிட்டு இருக்கா. வாவ் சந்தீப், இந்த டிசைன் என்ன ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த ஒரு டிசைன் போதும் நம்மள டாப்ல நிக்க வைக்க போகுது.
ஆமா ஆமா, அப்புறம் இத நம்ம லாக்கர்ல வைக்க வேணாம். என் டேபிள் மேலே வைக்கிறேன். நாளை காலையில ப்ரொடக்ஷனுக்கு கொடுக்கணும், சரியா? வா ராதிகா, நீயும் பார்த்து சொல்லு எப்படி இருக்குன்னு.
ஆஹா, எவ்ளோ அழகா இருக்கு இந்த டிசைன். ராதிகா அதை பார்த்துட்டு அப்படி சொல்றா. ஆனா இந்த டிசைன் சந்தீப் வேணும்னே வரைஞ்ச ஒரு சாதாரண பொம்மை. ராதிகாவுக்கு ஃபேஷன் பத்தி அதிகம் தெரியாததால அது பெரிய டிசைன்னு நம்பிட்டா. பத்து லட்சம்னு சொன்ன வார்த்தை தான் அவ காதுல ஒழிச்சுட்டே இருக்கு. இத மேனகாவுக்கு வித்தா குறைஞ்சது ரெண்டு லட்சம் வரும்னு நினைக்கிறா. எல்லாருமே அதுக்கப்புறம் பேசிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. நைட்டு ஒரு மணி ஆகுது. வீடு முழுக்க அமைதியா இருக்கு. ராதிகா மெல்ல சந்தீப்போட ரூமுக்கு வந்து டேபிள் மேல இருந்த ஃபைல போட்டோ எடுத்து மேனகாவுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புறா. அதுக்கப்புறம் ராதிகா வாட்ஸ்அப்ல ஒரு வாய்ஸ் மெசேஜ் பண்றா. இந்த டிசைன் பத்து லட்சம் வேல்யூ கொண்ட டிசைன், நாளைக்கே ப்ரொடக்ஷனுக்கு போகுது. அதனால நீங்க முன்னாடியே இதை ரிலீஸ் பண்ணிடுங்க. எனக்கு இந்த டிசைனுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் வேணும். அவ மெசேஜ் அனுப்புனதும் அந்த ரூம் லைட் எரியுது. பின்னாடியே சந்தீப்பும் அனுராதாவும் நின்னுட்டு இருக்காங்க. சந்தீப் இப்ப அங்க வந்து ராதிகா கையில இருக்க போனை வாங்கிக்கிறான். அதுக்கப்புறம் கோபமா ராதிகா கிட்ட இப்படி பேசுறான்.
என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க ராதிகா? சொந்த அக்காவுக்கு எப்படி ஒரு துரோகத்தை பண்ண உனக்கு எப்படி மனசு வந்துச்சு? என்னால நம்பவே முடியல.
மாமா, அது வந்து நான் என்ன சொல்றேன்னா, ராதிகா, நீ என் தங்கச்சி தானா? அந்த மேனகாவோட கை கோத்து என் பிசினஸ மூழ்கடிச்சது என் தங்கச்சி ராதிகா தானா? ஆமா அக்கா, நான் தான் பண்ணேன். அதுல தப்பு என்ன? நீ கோடிகள்ல சம்பாதிக்கிற, எனக்கு கொஞ்சோன்னு காசு பிச்சை காசு மாதிரி தர்ற. அப்பா கடன் தீரணும்னா எனக்கு பணம் வேணும். உன்கிட்ட கேட்டா தருவியா? உனக்கு எங்களை விட உன் பிசினஸ் தானே முக்கியம். ராதிகா, என்ன பேசுற நீ? பணம் வேணும்னா கேட்கணும், இப்படி திருட்டுத்தனம் பண்ணக்கூடாது. அப்பா கடனை தீர்க்க நான் இல்லையா? உனக்கு சம்பளம் கொடுத்தது நீ சுதந்திரமா வாழணும்னு. ஆனா நீ அதை பிச்சை நினைச்சியா? என் கஷ்டத்தையும் கனவையும் எதிரிகளுக்கு வித்துட்டியா ராதிகா நீ? என்னால இப்ப கூட நீதான் அதை பண்ண நம்ப முடியல. அக்கா, நீ பேசுறது உனக்கு ஈஸியா இருக்கலாம். ஆனா ஏழ்மை அனுபவிச்சவங்களுக்கு தான் பணத்தோட வேல்யூ தெரியும். உனக்கு பேர் வருது, பணம் வருது, எனக்கு என்ன வருது? உன் நிலையில வாழணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா? அதுக்காக தான் நான் அப்படி பண்ணேன். அந்த மேனகா எனக்கு பணம் தரேன்னு சொன்னா என் லைஃப் செட்டில் ஆகும். அதுக்காக தான் நான் பண்ணேன். போதுமா?
உன் லைஃப் செட்டில் ஆகாது ராதிகா, ஜெயிலுக்கு தான் போப் போற நீ. இதெல்லாம் ஒரு நாடகம், அந்த டிசைன் ஃபேக். அந்த மேனகா அதை பார்த்து சிரிப்பா. நீ நல்லா எங்க கிட்ட மாட்டிக்கிட்ட ராதிகா. உன்னை கையும் களவுமா பிடிக்கணும்னு தான் இதை பண்ணோம்.
இந்த டிசைன் ஃபேக்கா?
ஆமா, நீ தான் இதெல்லாம் பண்ண நிரூபிக்க தான் இந்த டிராமா. உன்னை இப்பவே நான் போலீஸ்க்கு புடிச்சு கொடுக்கலாம். உன்னையும் அந்த மேனகாவையும் ஜெயிலுக்கு அனுப்பலாம். அப்படி ஒரு திருட்டுத்தனத்தை பண்ணிருக்க நீ, தெரியுமா உனக்கு?
சந்தீப் வேண்டாம், சந்தீப் போலீஸ் வேண்டாம். இவ என்னோட தங்கச்சி, அவளோட ஃபியூச்சர் அழிக்க எனக்கு இஷ்டம் இல்ல. விட்டுறலாம் இத ப்ளீஸ். இவ்ளோ நடந்ததுக்கு அப்புறமும் அக்கா தன்னோட ஃபியூச்சரை பத்தி தனக்காக யோசிக்கிறான்னு ராதிகாவுக்கு புரிஞ்சுது. தான் பண்ண தப்பையும் அவ உணர்றா. அக்கா, என்ன மன்னிச்சிருக்கா. நான் என்ன தப்பு பண்ணேன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு. பணத்தை ஆசை என் கண்ணை மூடிருச்சு. நீ என்ன எவ்வளவு அன்பா பாத்துக்கிட்டேங்கிறத நான் மறந்துட்டேன். பொறாமையாலே இப்படி நாசமா போயிட்டேன். என்ன ஜெயிலுக்கு அனுப்ப வேணாம்னு சொல்லுக்கா. உன்னை இதுக்கப்புறம் ஜெயிலுக்கு அனுப்ப போறதில்ல. ஆனா இனிமே நீ என் வீட்லயோ ஆபீஸ்லயோ இருக்க கூடாது. இப்பவே உன் திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு ஊருக்கு போயிடு. ஒரு அக்காவை நான் உன்னை மன்னிச்சாலும் ஒரு கலைஞனா என் கலையை வித்த உன்ன என்னால ஒரு நாளும் மன்னிக்க முடியாது. இப்பவே இங்க இருந்து கிளம்பிடு. இதுக்கப்புறம் என் மூஞ்சியிலே நீ முழிக்க கூடாது சொல்லிட்டேன். கிளம்பு.
கேட்டல்ல, விடியறதுக்குள்ள நீ இங்க இருந்து கிளம்பி இருக்கணும். அந்த மேனகா விஷயத்த நான் கோர்ட்ல பாத்துக்கிறேன். உன் அக்கௌண்ட்ல இருக்கிற அந்த அஞ்சு லட்சத்தையும் திருப்பி கொடுக்கணும். இல்லைன்னா நான் கண்டிப்பா கேஸ் போடுவேன். நான் சொல்றதெல்லாம் உனக்கு புரியும் நினைக்கிறேன் ராதிகா.
ராதிகாவுக்கு தன்னோட தப்பு புரிஞ்சுது. ஆசைதான் துன்பத்துக்கு காரணம்னு சொல்வாங்கல்ல, அது மாதிரி பணத்து மேல ஆசைப்பட்டதுனால இன்னைக்கு அஞ்சு லட்சமும் போச்சு, அக்காவோட அன்பும் போச்சு, இருந்த வேலையும் போச்சு. தலை குனிஞ்சு கண்ணீரோட அந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டா. ராதிகா போனதுக்கு அப்புறம் சந்தீப் அனுராதாவை ஆறுதல் படுத்துறான்.
ஃபீல் பண்ணாதானோ, சில நேரங்கள்ல நம்ம கூடவே இருக்கிறவங்க நமக்கே துரோகியா மாறிடுவாங்க. இதை நம்ம ஒரு பாடமா எடுத்துக்கலாம், சரியா? ஃபீல் பண்ணாத.
ஆமா சந்தீப், பிசினஸ்ல நம்பிக்கை இருக்கலாம், ஆனா குருட்டு நம்பிக்கை யாரு மேலே வைக்க கூடாதுன்னு கத்துக்கிட்டேன். என் டிசைன்ஸ் போனா போகட்டும், என்னோட டேலண்டை யாருனாலேயே திருட முடியாது தானே. அதனால நான் இதுக்கப்புறம் எல்லாத்தையும் புதுசா ஆரம்பிக்கிறேன். எல்லாம் நல்லதே நடக்கும்னு நம்புவோம்.
அப்படி அனுராதா தன்னோட நம்பிக்கையை விடாம மறுபடியும் தன்னோட உழைப்பையே ஆயுதமா எடுத்துக்கிட்டு புது டிசைன்ஸோட மார்க்கெட்டுக்கு வர்றா. இந்த முறை அவளோட வெற்றியை யாராலையும் தடுக்க முடியல. மேனகாவோட டிசைன்ஸ் குவாலிட்டி இல்லாம ஃபிளாப் ஆயிடுது. ராதிகா ஊர் வயல்ல வேலை செஞ்சு தான் பண்ண தப்புக்கு பிராயச்சித்தம் பண்ணிட்டு இருக்கா. அக்கா தங்கச்சியா இருந்தாலும் நம்பிக்கை துரோகம்னு ஒண்ணு பண்ணிட்டா அதுக்கப்புறம் அந்த உறவுக்கு அங்க இடம் இல்லைங்கிறத இந்த கதை காட்டுது. லிசா, ஸ்டெல்லா கிரேஸ் ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சிங்க. லிசா பணக்காரன் தாமஸ கல்யாணம் பண்ணிக்கிறா. ஸ்டெல்லா ஏழையான டேவிட்ட கல்யாணம் பண்ணிக்கிறா. அன்னைக்கு டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு ஒரு நாள் மட்டுமே இருந்துச்சு. அந்த ஊர்ல இருக்க எல்லா இடத்துலயும் கிறிஸ்துமஸ் பண்டிகைக்காக அலங்காரம் பண்ணிருக்காங்க. எங்க பார்த்தாலும் சர்ச் மணி கேட்டுக்கிட்டே இருக்கு. அக்காவும் தங்கச்சியும் ஒரே ஊர்ல இருந்தாலும் அவங்களுடைய வாழ்க்கை வேற வேற மாதிரி இருக்கும். இப்ப இது லிசா தாமஸ் வீடு. அது ஒரு பெரிய பங்களா. வீடு ஃபுல்லா விலை உயர்ந்த லைட்டும் வெளிநாட்டுல இருந்து வர வச்ச கிறிஸ்துமஸ் ட்ரீ, அலங்காரமான பலூன்கள் எல்லாம் இருக்கு. லிசா நல்ல பட்டு சாரி கட்டி வீட்டு அலங்காரத்தை பாத்துக்கிட்டு இருக்கா. ஏய், என்ன நின்னுட்டே இருக்கா? வேலை செய்யலையா? அந்த ஸ்டார ஒழுங்கா மாட்டுங்க. அது ஜெர்மனில இருந்து வர வச்சது. உடஞ்சிச்சு உன் சம்பளத்துல இருந்து கழிச்சிடுவேன். என்னங்க, கேக் ஆர்டர் பண்ண சொன்னேனே, பண்ணிட்டீங்களா? ஃபைவ் ஸ்டெப் கேக் வேணும். நம்ம பார்ட்டிக்கு இந்த சிட்டில இருக்க ரிச் பீப்புள் எல்லாரும் வராங்க. எந்த விஷயத்துலயும் காம்ப்ரமைஸ் ஆகக்கூடாது. அந்த அளவுக்கு ஏற்பாடெல்லாம் இருக்கணும்.
லிசா, நீ டென்ஷன் ஆகாத. நான் அட்வான்ஸ் மட்டும் ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கேன். நம்ம நினைச்ச மாதிரி பார்ட்டி ரொம்ப கிராண்டா நடக்கும். கவலை விடு.
லிசா வீட்ல எப்படி இருக்க அந்த பக்கம் ஸ்டெல்லாவோட வீட்டை காமிக்கிறாங்க. அது ஒரு சின்ன குடில். அந்த வீட்டு முன்னாடி ஸ்டெல்லா கிரேஸ் கோலம் போட்டுட்டு இருக்கா. அங்க ஒரு பேப்பர் ஸ்டார் தொங்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ஸ்டெல்லா வீட்டெல்லாம் கிளீன் பண்ணி ஏசுவோட போட்டோவையும் தொடச்சிட்டு இருக்கா. அப்ப அங்க டேவிட் வரா. என்னங்க, நாளைக்கு கிறிஸ்மஸ் தானே, நம்ம கிட்ட இருக்க பணத்துல கொஞ்சம் சிக்கன், பாயாசம் இதெல்லாம் செய்வோம். அக்கா வீட்டுக்கு வேற போகணும். போகும்போது வெறும் கையோட போக முடியாது. ஏதாவது வாங்கிட்டு போகணும் இல்லையா?
ஸ்டெல்லா, நம்ம கிட்டவே காசு இல்ல. இதெல்லாம் சரியா வராது. அதுவும் பணக்கார அக்காவுக்கு நம்ம என்னத்த வாங்கிட்டு போறது? அவங்க உன்னை கூப்பிடவே இல்லையே, அப்புறம் எப்படி போக முடியும்?
கூப்பிடலனாலும் பரவாயில்லங்க, அக்கா தானே, நம்ம போலாம். பண்டிகை நாள்ல எல்லாருமே ஒன்னா இருந்தாதான் கடவுளுக்கு பிடிக்கும். நான் நைட்டெல்லாம் கண்ணு முழிச்சு அக்காக்கு ரொம்ப பிடிச்ச கோகோனட் ஸ்வீட் செஞ்சிருக்கேன். இவங்க இங்க இப்படி பேசிட்டு இருக்கும்போது லிசாவுக்கு தன்னோட வீட்டு பார்ட்டி பத்தின பெருமைய தங்கச்சி கிட்ட சொல்லணும் போல இருக்கு. அதனால போன் பண்றா. ஸ்டெல்லா, என்ன பண்ணிட்டு இருக்க? அக்கா, நான் உன்னை பத்தி தான் யோசிச்சுட்டு இருந்தேன். நாளைக்கு பண்டிகை தானே, நீ எப்படி இருக்கக்கா? நல்லா இருக்கியா? நான் எப்பவுமே நல்லா தான் இருப்பேன். சரி, நாளைக்கு நம்ம வீட்டுல கிராண்டா கிறிஸ்மஸ் பார்ட்டி இருக்கு. பெரிய பெரிய பிசினஸ் மேன்லாம் வராங்க. நீயும் கண்டிப்பா வந்துரு. அக்கா, நீ கூப்பிட்டது ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பா வரேன்க்கா. சரி சரி, வரும்போது கொஞ்சம் நல்ல ட்ரெஸ்ஸா போட்டுக்கிட்டு வா. என் ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி எனக்கு அவமானமா இருக்க கூடாது. உன் பழைய சேலையெல்லாம் கட்டிக்கிட்டு வராத, சரியா ஸ்டெல்லா?
அப்படி சொல்லிட்டு லிசா போனை வச்சிடறா. ஆனா இத கேட்ட ஸ்டெல்லாக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குது. அக்கா தன் அன்புனால கூப்பிடல, தன்னோட பெருமையை காட்டிக்க தான் கூப்பிட்டுருக்கான்னு புரிஞ்சுக்கிறா. ஆனாலும் அக்கா மேல இவளுக்கு இருக்க அன்பால அவளோட வீட்டுக்கு போகணும்னு முடிவு பண்றா. அடுத்த நாள் காலையில கிறிஸ்துமஸ். ஸ்டெல்லாவும் டேவிடும் சர்ச்சுக்கு போய் பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்டெல்லா தான் செஞ்ச தேங்காய் உருண்டைகளை ஒரு பாக்ஸ்ல அடுக்கி வச்சுட்டு லிசா வீட்டுக்கு கிளம்புறா. லிசா வீட்டுக்கு முன்னாடி நிறைய கார் நிக்குது. லிசா தாமஸ் ரெண்டு பேரும் வந்திருக்க கெஸ்ட் எல்லாம் welcome பண்ணிட்டு இருக்காங்க. லிசாவோட கழுத்துல வைர ஆரம் மின்னிக்கிட்டு இருக்கு. ஸ்டெல்லாவும் டேவிடும் கேட்டுக்கு பக்கத்திலே தயங்கி நிக்கிறாங்க. லிசா ஸ்டெல்லாவை பார்த்து கொஞ்சம் சங்கட்டமா இப்படி சொல்றா. ஓ, வந்துட்டியா ஸ்டெல்லா? சரி சரி, பின்பக்கம் வழியா வீட்டுக்குள்ள வந்துடு, உன் பக்கம் கெஸ்ட் இருக்காங்க, சரியா? இத கேட்ட உடனே டேவிட்க்கு பயங்கரமா கோபம் வருது. ஆனாலும் ஸ்டெல்லா அவனை சமாதானப்படுத்தி பின்பக்கம் வழியா வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போறா. அக்கா இந்தாக்கா, உனக்கு பிடிக்குமேன்னு தான் தேங்காய் உருண்டை செஞ்சு கொண்டு வந்தேன், வாங்கிக்கோக்கா. என்னது தேங்காய் உருண்டையா? நம்ம வீட்டுல சுவிட்சர்லாந்துல இருந்து சாக்லேட், ஃபாரின் கேக் எல்லாம் இருக்கு ஸ்டெல்லா, இதெல்லாம் யார் சாப்பிடுவாங்க? சரி சரி, நீ கொண்டு வந்த பாக்ஸ அந்த டேபிள் மேல வச்சுட்டு நீ போய் உள்ள ஏதாவது சாப்பிடு. அதுக்கப்புறம் லிசா அந்த பாக்ஸ் எடுத்து ஒரு வேலைக்காரி கிட்ட கொடுத்துட்டு தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் பக்கம் போயிடுறா. ஹாய் கைஸ், எல்லாம் ஓகேவா? என்ன லிசா, வந்திருக்கிறது யாரு, உங்க வீட்டு வேலைக்காரியா? ஆஹா, அதெல்லாம் இல்ல, அவங்க என்னோட தூரத்து உறவினர், ஏழை, அதனால பண்டிகைனால ஏதாவது கொடுப்போன்னு வந்திருக்காங்க. இவ இப்படி பேசினத ஸ்டெல்லா தூரத்துல இருந்து கேட்டுடுறா. இத கேட்டோன்னு அவளுக்கு ஒரு நிமிஷம் இதயமே நின்னு போயிடுது. அக்கா தன்னை தங்கச்சியா இல்லாம ஏதோ எதிர்பார்த்து வந்தவளா பாக்குறான்னு நினைச்சு வேதனை படுறா. அதுக்கப்புறம் அந்த பார்ட்டிக்கு வந்திருக்கவங்க எல்லாருமே டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. கிறிஸ்துமஸ்னா ஏசுவோட பிறந்த நாள் அப்படிங்கிற எண்ணம் யாருக்குமே இல்ல. அங்க வெறும் என்ஜாய்மெண்ட் மட்டுமே இருக்கு. லிசா எல்லார்கிட்டயும் பேசி சிரிச்சு பேசினாலும் ஏதோ எம்டியா அவளுக்கு ஃபீல் ஆகுது. அப்ப லிசா கேக் கட் பண்ண போறா. ஆனா பிரேயர் பண்ணவே இல்ல. அக்கா, கேக் கட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு தடவை பிரேயர் பண்ணிக்குவோமா? கடவுளுக்கு நன்றி சொல்லிக்குவோமா? பிரார்த்தனை பண்ணணும்ல. என்ன ஸ்டெல்லா நீ, இது பார்ட்டி, இங்க பிரார்த்தனை பாடல்கள்லாம் இருக்காது. உனக்கு இத பத்தி ஒண்ணும் தெரியாது. போய் அந்த மூலையில உட்காரு. என் ஃப்ரெண்ட்ஸ எந்த காரணத்துக்காகவும் நீ டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
ஸ்டெல்லா, இதுக்கு மேல இங்க இருக்க வேண்டாம். இங்க கடவுள் இல்ல, வெறும் பண பேய்ங்க தான் இருக்குதுங்க. நமக்கு இங்க மதிப்பும் இல்ல, மரியாதையும் இல்ல.
அக்கா, நீ பணம் சம்பாதிச்ச செருக்குல கடவுளே மறந்துட்ட. பண்டிகைன்னா புது ட்ரெஸ்ஸும் கேக்கும் இல்லக்கா. பண்டிகைன்னா அன்பு, சக மனுஷனை மதிக்கிறது. இன்னைக்கு நீ என்ன அவமானப்படுத்தல, உன் ரத்த உறவை அவமானப்படுத்திருக்க. இதுக்கப்புறம் நான் இங்க இருக்க கூடாதுக்கா, நான் உடனே கிளம்புறேன். எப்பவுமே இனிமே உன் வீட்டுக்கு வரமாட்டேன். அப்படி சொல்லிட்டு ஸ்டெல்லாவும் டேவிட்டும் அங்கிருந்து போயிடுறாங்க. லிசாவுக்கு கொஞ்சமா குற்ற உணர்வு ஏற்படுது. இருந்தாலும் பார்ட்டியோட சந்தோஷத்துல அது எல்லாத்தையும் மறந்துடுறா. நைட்டு பத்து மணியை தாண்டிடுச்சு. பார்ட்டி ரொம்பவே ஜோரா நடந்துட்டு இருக்கு. அப்ப திடீர்னு லிசாவோட வீட்டுல கரண்ட் கட் ஆயிடுது. ஜெனரேட்டர் ஆன் செஞ்சு பாக்குறாங்க, அதுவும் வேலை செய்யல. வீடு முழுசும் இருட்டாயிருது. ஏசியும் நின்னு போயிடுது. வெப்பம் கொளுத்த தொடங்குது. கரண்ட் போனதுனால விருந்தினர்களும் அமைதியா இருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் அப்புறம் லிசா கிட்ட இப்படி கேக்குறாங்க கெஸ்ட். என்ன லிசா இது, இவ்ளோ பெரிய பார்ட்டி நடத்துற பவர் பேக்கப் கூட இல்லையா? ரொம்பவே எரிச்சலா இருக்கு. இந்த இருட்டுல நாங்க எப்படி இருக்கிறது? நாங்க உடனே கிளம்புறோம் லிசா.
ப்ளீஸ் போகாதீங்க, கொஞ்ச நேரத்துல எலக்ட்ரீஷியன் வந்துருவான். அது நடக்கிற மாதிரி தெரியல, பவர் வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும் போல இருக்கு. வாங்க நம்ம கிளம்பலாம். லிசா அப்படி சொல்லிட்டு இருக்கும் போதே வந்திருந்த கெஸ்ட் எல்லாரும் கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் ஸ்டெல்லா வீட்டுல ஸ்டெல்லாவும் டேவிட்டும் சின்ன குழந்தைங்களுக்கு சாக்லேட் கேக் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்ப அந்த வழியா லிசா வீட்ல இருந்து வந்த கெஸ்ட் எல்லாம் இந்த காட்சியை பார்த்துட்டு அங்கேயே நின்னுட்டு இருக்காங்க. அவங்களும் அந்த குழந்தைங்களுக்கு தங்களோட கார்ல இருக்க ஸ்வீட்ஸ் எல்லாம் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அங்கேதான் உண்மையான பண்டிகைக்கான சந்தோஷம் எல்லார் மனசுலயும் இருக்குது. இந்த பக்கம் லிசாவும் தாமஸும் அவங்களோட பெரிய வீட்டுல தனியா நின்னுட்டு இருக்காங்க. அவங்க பணத்தை வச்சு இந்த பார்ட்டியை ரொம்பவே ஆடம்பரமா நடத்தணும்னு நினைச்சாங்க. ஆனா வந்திருந்த கெஸ்ட் எல்லாம் போனதை நினைச்சு ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. இப்ப லிசா இப்படி சொல்றா, தாமஸ் எவ்வளவு அவமானமா இருக்கு தெரியுமா? எல்லாரும் போயிட்டாங்க, லட்சக்கணக்குல செலவு செஞ்சு, ஆனா கடைசியில இப்படி ஆயிடுச்சு. என் மனசே கேட்கல.
ஆமா லிசா, ரொம்ப கஷ்டமா இருக்கு. நம்ம பண்டிகையை ஆடம்பரமா கொண்டாடணும்னு நினைச்சோம், ஆனா ஆத்மார்த்தமா செய்யல. ஒருவேளை அதனாலதான் கடவுளுக்கு கோபம் வந்துருச்சோ என்னவோ.
ஆமாங்க, நீங்க சொல்றது சரிதான். எனக்கும் இப்படிதாங்க தோணுது.
எனக்கு ஸ்டெல்லா சொன்னதுதான் ஞாபகத்துக்கு வருது. அவ போகும்போது ஒரு வார்த்தை சொன்னா, இங்க கடவுள் இல்லைன்னு. நம்ம உண்மையிலேயே கடவுளையும் நம்ம உறவினர்களையும் ரொம்பவே தள்ளி வச்சிட்டோம்னு நினைக்கிறேன்.
தாமஸ் சொன்னதும் லிசாவுக்கும் அவளோட தவறு என்னன்னு புரிஞ்சுச்சு. அந்த இருட்டுல அந்த தனிமையில அவளுக்கு தங்கச்சியோட ஞாபகம் வருது. என்னங்க, நம்ம ஸ்டெல்லா வீட்டுக்கு போலாம். எனக்கு மனசே சரியில்லை, நம்ம போயிட்டு வரலாங்க. அப்ப இங்க ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு போன லிசாவோட ஃப்ரெண்ட் ஒருத்தி லிசாக்கு கால் பண்றா. லிசா, நம்ம ஆர்டர் செஞ்ச ஃபுட்லாம் இருக்குல்ல இங்க, அதை எடுத்துக்கிட்டு உன் தங்கச்சி வீட்டுக்கு வரியா? இங்க நம்ம ஆட்கள் எல்லாமே இருக்காங்க, வா லிசா சீக்கிரம். ஓகேடி, நான் உடனே வரேன். இப்ப லிசா அங்க இருக்க சாப்பாடெல்லாம் எடுத்துக்கிட்டு ஸ்டெல்லாவோட வீட்டுக்கு வர்றா. இங்க ஸ்டெல்லாவோட வீடு பயங்கர கொண்டாட்டமா இருக்குது. ஸ்டெல்லா வீட்டுல அவ வீட்டுக்கு பக்கத்துல இருக்க குழந்தைகள், பக்கத்துல இருக்க ஏழைகள், லிசாவோட கெஸ்ட் எல்லாருமே இருக்காங்க. லிசாவும் தாமஸும் கொண்டு வந்த உணவுகளை அங்க இருக்கவங்களுக்கு கொடுக்கறாங்க. அப்ப அந்த இடத்துக்கு ஒரு வயசான ஏழை தாத்தா வராரு.
எங்க பசிய தீர்த்த உங்களை கடவுள் ஆசிர்வதிக்கட்டுமா.
அதுக்கப்புறம் மத்த எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கறாங்க. அம்மா, எங்க பசிய தீத்த உங்களுக்கு கடவுள் எப்பவுமே துணை இருப்பாரு. ரொம்ப நன்றிமா. இந்த ஏழை மக்களுக்கு உணவு கொடுத்தப்ப வந்த திருப்தி தாமஸ்க்கும் லிசாவுக்கும் பார்ட்டில வரல. தாமஸ், பாத்தீங்களா, இந்த மக்களோட ஆசிர்வாதம் எனக்கு அந்த கடவுளே ஆசிர்வாதம் பண்ண மாதிரி தோணுது.
ஆமா லிசா, நம்ம வீட்ல பார்ட்டி நல்லபடியா நடந்திருந்தா கூட நம்ம இவ்ளோ சந்தோஷமா இருந்திருக்க மாட்டோம்னு நினைக்கிறேன்.
கொஞ்ச நேரத்திலே வந்திருந்தவங்க எல்லாருமே சந்தோஷமா கிளம்பிடுறாங்க. இப்ப லிசா ஸ்டெல்லாவை இறுக்கமா அணைச்சுக்கிறா. இப்ப அழுதுகிட்டே இப்படி சொல்றா, ஸ்டெல்லா என்ன மன்னிச்சிடு ஸ்டெல்லா, பணம் இருந்தா எல்லா சந்தோஷமும் கிடைச்சிரும்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு அந்த பணம் என்ன இருட்டுலையும் தனிமையிலையும் தவிக்க விட்டுருச்சு ஸ்டெல்லா. அக்கா சரிக்கா, பரவாயில்ல, வருத்தப்படாத, வா வீட்டுக்குள்ள போலாம். இப்ப அந்த சின்ன வீட்டுக்குள்ள லிசாவும் தாமஸும் வர்றாங்க. அங்கே ஒரு போர்வையை விரிச்சிருக்காங்க. நடுவுல இயேசு கிறிஸ்துவோட படமும் ரெண்டு மெழுகுவர்த்தியும் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த ஒளியில இது வரைக்கும் கிடைக்காத ஒரு அமைதி தெரியுது லிசாக்கு. ஸ்டெல்லா, உன் வீடு பாக்குறதுக்கு ரொம்ப சின்னதா இருக்கு, ஆனா இங்க இருக்கிற அமைதி என்னோட பெரிய பங்களால இல்ல.
சரி சரி, வாங்க சாப்பிடலாம்.
இப்ப எல்லாரும் உட்கார்றாங்க. ஸ்டெல்லா எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறுறா. லிசா ஸ்டெல்லா பரிமாறின உணவை சாப்பிட்டு கண்ணீர் விடுறா.
நீ எனக்காக செஞ்சு கொண்டு வந்த தேங்காய் உருண்டைய வேலைக்காரிக்கு கொடுத்த. ஆனா உண்மையிலே காட் is great. அவர் எனக்கு புத்தி சொல்லத்தான் இந்த கரண்ட்டை போக வச்சிருக்காரு. இல்லைன்னா நான் இப்ப வரைக்கும் அந்த பண திமிர்லையும் அகங்காரத்திலையும் தான் இருந்திருப்பேன். கடவுள் எப்பவும் நம்மளுக்கு நல்லதுதான்க்கா செய்வாரு. நம்ம ஒன்னா இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைய உனக்கு உருவாக்கி இருக்காரு. பணமும் அந்தஸ்தும் வேணா வேறையா இருக்கலாம், ஆனா நம்ம மனசு ஒண்ணுதான்க்கா. அன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணி ஆகுது. கிறிஸ்துமஸ் நாள் முடிஞ்சிட்டு இருக்கு. ஆனா அக்கா தங்கச்சிக்கு இடையிலான ஒரு அன்பு இப்பதான் ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டெல்லா, இதுக்கப்புறம் எந்த பண்டிகைனாலும் சரி நம்ம ஒன்னா சேர்ந்து கொண்டாடுவோம். ஆனா என் வீட்ல இல்ல, உன் வீட்ல தான். என்ன நான் சொல்றது?
கண்டிப்பா நம்ம ஆடம்பரங்களை விட சந்தோஷம் தான் முக்கியம் அப்படிங்கறத நான் இந்த கிறிஸ்துமஸ்ல புரிஞ்சுக்கிட்டேன். அடுத்த வருஷம் கிறிஸ்துமஸ்க்கு கொஞ்சம் பணத்தை அனாதை குழந்தைகளுக்கு கொடுப்போம்.
Thank you Jesus, என் அக்காவை எனக்கு திரும்ப கொடுத்துட்டீங்க. அதுக்கப்புறம் லிசா, ஸ்டெல்லா, தாமஸ், டேவிட் எல்லாரும் சேர்ந்து அந்த சின்ன மெழுகுவர்த்தி வெளிச்சத்திலேயே கேக் கட் பண்றாங்க. ஹாப்பி கிறிஸ்துமஸ்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிக்கிறாங்க. அன்னைக்கு அந்த சின்ன வீட்டுக்குள்ள அன்பு நிறையவே இருக்குது. அப்ப ஸ்டெல்லா லிசாவை பாட்டு பாட கூப்பிடுறா. ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா ஆண்டவரை பத்தி பாட்டு பாடுறாங்க. மகா சந்தோஷம், இயேசு அன்னைக்கு பிறந்துட்டாருன்னு சொல்லி பாடுறாங்க. பணத்து மீதான அன்பு மனிதர்களை பிரிக்கும், ஆனா கடவுளோட அன்பு மட்டும்தான் மனிதர்களை சேர்க்கும் அப்படிங்கறத லிசா இந்த நாள்ல புரிஞ்சுக்கிட்டா. இந்த குடும்பங்களை போலவே நம்மளும் சந்தோஷமா, அன்பா, மத்தவங்க கூட சமாதானமா இந்த பண்டிகையை சிறப்பா கொண்டாடுவோம். உங்க எல்லாருக்கும் மேரி கிறிஸ்துமஸ்.